எதை பற்றி மட்டும் பேச மாட்டார்.
ஆமாம்
அவர்கிட்ட அந்த புத்தகம் குழந்தைய கொண்டு வந்து வச்சுட்டு என் குழந்தைய பாருன்ற மாதிரி தான் திரும்ப திரும்ப அதுக்குள்ளே அந்த கதை, சிறுகதை, இது எப்படி இருக்கணும், நம்ம பார்க்க போயிருக்கிற அந்த மனநிலை எப்படி.
ஆமாம். santhan உண்மையாகவே சிலருக்கு இயற்கையாகவே சில விஷயங்கள் வந்து அமையும். சாந்தனுக்கு வந்து அந்த santhan என்கிற அந்த பெயர் இருக்குல்லண்ணே, அது அப்படி பொருந்தும். சிறைத்துறை அதிகாரிகளே santhan என்கிற அந்த சிறை கைதிக்கு டிவோட்டியா இருந்தாங்க. சிறைத்துறை உயர் அதிகாரியா இருந்தவரே வேற ஒரு சிறைக்கு மாறி போன போது கூட தான் குடும்பத்தோட வந்து சாந்தனை பார்த்து வணங்கி விட்டு செல்லுகிற அளவுக்கான ஒரு மனிதரா அதிலிருந்து நிறைய ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து என் முன்னாடி வந்து உட்காந்தார். நான் என்ன நிறைய ஃபைல்லாம் எடுத்துகிட்டு வர்றாரு, அவருடைய வழக்கு பற்றி நம்மள்கிட்ட பேச போகிறார் போல இருக்கு, அதற்கான தரவுகள் எடுத்துகிட்டு வர்றாருன்னு நினச்சேன். ஆனால் அவர் என்ன எடுத்துகிட்டு வந்தாருன்னா, சிறைக்குள் அவர் தொடர்ந்து நடத்திட்டு இருக்க ஒரு பத்திரிக்கை, கையெழுத்து பத்திரிகையை பற்றி, அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தேடப்பட்ட santhan பேர் வந்து gundu santhan. இது எப்படி, இவர் எப்படி அது கைதானார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் உண்மையாகவே வந்து சினிமாவெல்லாம் தோற்று போவோம் போல இருக்குண்ணே. என்னடா கொடுமை, ஒரு அப்பாவி மனுஷன் வெளிநாட்டுக்கு போய் சம்பாரித்து தான் குடும்பத்தை காப்பாற்றணும்னு இங்கே வந்த ஒருத்தனை எவ்வளவு அன்பை பொழியணும்னு அந்த தாய் வந்து கனவு கண்டிருப்பா. காது கேட்காத தாய், ஃபோனில் கூட அந்த அம்மாவால் பேச்சு பேச முடியாது, அப்படியான ஒரு தாய். அவளுடைய அந்த சாந்தனுடைய தம்பி தான் அண்ணனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு இங்கே வந்துட்டார். எங்கள் அம்மா வந்து ஒரு வாய் சோறு எங்கள் அம்மா கையால் சாப்பிட்டுட்டேன்னா நான் நல்லா ஆயிடுவேன், அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொல்லட்டும், என்ன வேணாலும் ட்ரீட்மெண்ட் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நரம்பின் வழியாக அந்த பிள்ளை இன்னைக்கு வந்து பணமாக போகுது அப்படின்னு அந்த தாயோட மனசு எப்படின்னு இருக்கும்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ராஜீவ்காந்தி கொலையில் குற்றம் சாட்டப்பட்டு 31 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்து 2022 11ஆம் தேதி அன்று விடுதலை செய்யப்பட்டு சிறப்பு முகாம், அதை விட கொடிய சிறைச்சாலை என்கிற சிறப்பு முகாமில் இருந்த தம்பி சிறைச்சாலை ஜனவரி 24 அன்று உடல்நிலை மோசமாகி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இன்று காலை மரணமடைந்தார். அவருடன் பழகிய இயக்குனர் மு. களஞ்சியம் அவர்களுடன் ஒரு கலந்துரையாடல், அந்த நினைவை ஒட்டி அவருடைய இரங்கல் நினைவு உரையாடல் கூட வச்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நேற்று நீங்கள் ஊருக்கு போகிறதா இருந்தது என்கிட்ட பேசியிருந்தீங்க.
ஆமாம்,
இன்றைக்கி காலையில் எனக்கு அந்த செய்தி வந்த உடனே திரு Seeman அவர்களுடன் உடனே அவர் போட்டோன்னா அவர் இந்த மாதிரி ஐயா இப்போதான் தகவல் வந்தது அப்படின்னு சொல்லி பேசிட்டு வைக்கும்போது உங்களுக்கு தொலைபேசி எடுக்கிறதுக்காக இருந்துட்டு இருந்தோம். இந்த தகவல் வந்தது உடனே என்ன நினச்சிருந்தீங்க நீங்கள்? தம்பி சாந்தனுடைய மரணம் அப்படின்றது செய்தி.
ஆமாம், எனக்கு santhan அவர்களுடைய மரணம் குறித்த செய்தி தெரிஞ்ச உடனேயே நான் உங்களுக்கு தான் வந்து அழைப்பெடுத்தேன். ஏன்னா ஆமாம், ஏன்னா இந்த ஏழு தமிழர் விடுதலையில் ரொம்ப முனைப்பாக நீண்ட காலமாக அதில் ஒரு ஊடகவியலாளராக போராடிய ஒருத்தர் அப்படிங்கிறதுனால அந்த செய்தியை உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக உடனே உங்களுக்கு நான் அழைப்பெடுத்தேன்.
ஆமாம்,
நீங்கள் அழைப்பை ஏற்கலை. சரி, அண்ணன் ஏதோ குளிச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஏதாவது இருப்பார், காலையிலேயே எடுக்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் வந்து அங்கே போகிறதுக்கான வேலைகளில் இருந்தேன். அப்போது Seeman அண்ணன்ட்டு இருந்து மதிப்புக்குரிய தம்பி பாக்யா எனக்கு அழைப்பெடுத்தார். அழைப்பெடுத்து அண்ணன் இந்த மாதிரி 11 மணிக்கு ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு வர்றாங்க, நீங்கள் கிளம்பிட்டீங்களா அண்ணே, என்னண்ணே அப்படின்னு கேட்டார். என்ன இல்லை, நானும் கிளம்பிட்டு தான் தம்பி இருக்கிறேன் அப்படின்னேன். அப்போ தான் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணீங்க. அப்போ நம்ம 2 பேரும் இணைந்து அங்கே வந்து போனோம். நம்ம இங்கேருந்து இந்த நம்ம 2 பேரும் சேர்ந்து சாந்தனுடைய மரணத்துக்கு போனது இருக்குல்ல, அது பல நினைவுகளை பின்னோக்கி இழுத்துட்டு போச்சு. இதே santhan, முருகன், பேரறிவாளன் இவங்களை சந்திக்கிறதுக்கு வேலூர் சிறைச்சாலைக்கு கடைசியாக கொரோனா முடிஞ்சு 2வது அலை நடந்துட்டு இருக்க காலகட்டத்தில் நம்ம 2 பேரும் போனோம். கொரோனாவை காரணம் காட்டி அங்கே உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க, தடுத்துட்டாங்க.
தடுத்துட்டாங்க, முடியாது அப்படின்னு.
ஆமாம், நீண்ட நேரம் நம்ம வந்து போராடி அதன் பிறகு சிறைத்துறை உயர் அதிகாரிக்கு அழைப்பெடுத்து பேசி அதுக்கப்புறம் நம்ம போய் இந்த 3 பேரையும் நம்ம வந்து சந்தித்து பேசிட்டு வந்தோம். அப்போ கூட நான் வந்து santhan அவர்களோட நீண்ட நேரம் நான் வந்து பேசிகிட்டு இருந்தேன். santhan உண்மையாகவே என்ன, சிலருக்கு இயற்கையாகவே சில விஷயங்கள் வந்து அமையும். அதாவது அழகர் சாமி அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க, அவன் வந்து அசிங்கமாக இருப்பான். வீராசாமி அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க, அவன் ரொம்ப பயந்தாங்குழியாக இருப்பான். ஆனால் சாந்தனுக்கு வந்து அந்த santhan என்கிற அந்த பெயர் இருக்குல்லண்ணே, அது அப்படி பொருந்தும்.
ம்
சத்தம் வராமல் பேசுவார். இதுவரைக்கும் சிறைச்சாலையில் அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு கூட கிடையாது. மற்றவர்களாவது சில குற்றச்சாட்டுகள் இருக்கும், ஏதாவது ஒரு உடன்பாடு இல்லாமல் சில செயல்பாடுகள் இருக்கும். ஆனால் santhan மேலே எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. சாந்தனுக்கு டிவோட்டியா சிறைத்துறை அதிகாரிகளே santhan என்கிற அந்த சிறை கைதிக்கு டிவோட்டியா இருந்தாங்க. அவரை கடவுளாக நினைச்சாங்க. santhan சொல்றதெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து நம்புனாங்க.
சிறைத்துறை உயர் அதிகாரியாக இருந்தவரே வேற ஒரு சிறைக்கு மாறி போன போது கூட தாம் குடும்பத்தோடு வந்து சாந்தனை பார்த்து வணங்கி விட்டு செல்லுகிற அளவுக்கான ஒரு மனிதராக santhan அவர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறது இப்போ நினச்சா ரொம்ப மன வேதனையாகவும் வலியாகவும் இருக்குண்ணே.
அவர் இறுதி வரை வந்து அரசுக்கு அணுக்கமாக அப்படின்னு சொல்லுவாங்க, பகைச்சிக்காமல் போராடாமல் அன்பாலேயே எல்லாம் செய்ய முடியும் அப்படின்ற அளவுக்கு அன்பால் தான் அவர் எல்லாம் வளைச்சி வச்சுருந்தார்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
நிறைய பேர் வந்து அவர்கிட்ட வந்து நின்று தனக்கான நேரங்காலம் எப்படி இருக்குன்னு கேட்குற அளவுக்கு கொண்டு வந்து வச்சுருந்துருக்கிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எதுக்குமே அவர் போராடினதாக செய்தி வந்ததில்லை.
வந்ததில்லை, வந்ததில்லை,
தொலைபேசி இந்த மற்ற விஷயங்களை பயன்படுத்தி எங்கன்னா பேசுகிறது போகிறது தெரிஞ்சோ தெரியாமல் நடந்துக்கிறது இப்படியா கூட அவர்கிட்ட எதுவுமே கிடையாது.
கிடையாதுண்ணே. எந்த குற்றச்சாட்டும் இல்லைண்ணே.
அப்படி ஒரு எப்படியும் நம்மளை வந்து விடுவிச்சிரும் ஒரு நன்னடத்தைன்ற பேரில் இந்த அதிகாரிகளெல்லாம் நமக்காக பேசணும்.
ஆமாம் ஆமாம்
உண்மையிலே அவருக்காக எல்லாருமே அந்த மாதிரி பேசினாங்க.
ஆமாண்ணே
மற்றவர்களுக்கும் அப்படி நடந்தது. ஒரு உண்மையிலேயே சாந்தனாக தான் இருந்தார்.
ஆமாண்ணே. நான் வந்து முதன்னு அவரை வந்து வேலூர் சிறைச்சாலையில் முதல் தடவை நான் சந்தித்த போது அவர் என்னை பார்க்க வரும்போது ஒரு பெரிய பைக்கட்டை தூக்கிட்டு வந்தார்.
அந்த
அதிலிருந்து நிறைய ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து என் முன்னாடி வந்து உட்காந்தார். நான் என்ன நிறைய பையெல்லாம் எடுத்துகிட்டு வர, அவருடைய வழக்கு பற்றி நம்மள்கிட்ட பேச போகிறார் போல இருக்கு, அதற்கான தரவுகளை எடுத்துகிட்டு வர்றாருன்னு நினச்சேன். ஆனால் அவர் என்ன எடுத்துகிட்டு வந்தாருன்னா, சிறைக்குள் அவர் தொடர்ந்து நடத்திட்டு இருக்க ஒரு பத்திரிக்கை, கையெழுத்து பத்திரிகையை பற்றி அதை கொண்டாந்து காட்டினார். அதுக்கப்புறம் அவர் எழுதின கட்டுரைகள், அவர் எழுதின கவிதைகள், நல்ல கவிஞர் அவர். வெளியில் இருந்திருந்தால் ஒரு சிறந்த கவிஞராக இருந்திருக்க வேண்டிய ஒரு ஆள்.
சிறுகதையும் 2 தொகுதி வெளியில் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். அதையெல்லாம் கொண்டுகிட்டு வந்து காட்டி அதை நம்ம படிக்கிற போது நம்ம முகத்தை பார்த்து அப்படி மகிழ்ச்சி அடைவாப்புல. அண்ணே ரொம்ப நல்லா இருக்குண்ணே அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். அப்படியான ஒரு சாந்தமான ஒரு மனிதர் வந்து சாந்தண்ணே. santhan அண்ணனை பற்றி ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாந்தனுக்கும் இந்த இன்றைக்கு இறந்து போயிருக்கக்கூடிய இந்த சாந்தனுக்கும் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தேடப்பட்ட சாந்தனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா?
அவர் gundu santhan சொல்லுவார், சின்ன santhan சொல்லிட்டு இவர்
ஆமாம். அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தேடப்பட்ட santhan பேர் வந்து gundu santhan. இது எப்படி, இவர் எப்படி அது கைதானார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து ஊரில் இருந்திருக்காரு. ஊரில் இருந்தவர் வெளிநாடுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் அம்மா, மற்ற அப்பா, தம்பி எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிட்டு
இந்த முறைப்படி இதோட தான் வராரு,
முறைப்படி வந்து கடவுச்சீட்டின் மூலமாக ஃப்ளைட்டில் வந்து இறங்கி இங்கே இருந்து இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான முயற்சியை மேற்கொள்ளணும்னு வந்த ஒரு ஆள்.
ஃப்ளைட்டில் தான் வந்து இறங்குறாரு.
இப்போ santhan வந்து எல்லாரும் கைது செய்யப்பட்டாங்க, அந்த gundu santhan மட்டும் கைது செய்யப்படலை. அந்த நேரத்தில் அவங்க என்ன பண்றாங்கன்னா, விமானத்தின் மூலம் அவர் தப்பிச்சு போயிருப்பாரோன்னு சொல்லி விமான நிலையத்தில் santhan அப்படின்னு யாராவது ஒருத்தர் போயிருக்காங்களா வந்திருக்காங்களான்னு பார்த்தபோது, ஆமா இலங்கையிலிருந்து santhan ஒருத்தர் வந்திருக்காரு அப்படிங்கிற செய்தியை
டிக்கெட் புக் பண்ணியிருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு
வச்சுக்கிட்டு அவர் வெளிநாட்டுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்காரு, வெளிநாட்டுக்கு போக போறாருங்கிறத இவங்க ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருக்கிற santhan தப்பிச்சு போக போறாரு அப்படின்னு தவறாக புரிந்து கொண்ட உளவுத்துறை அதிகாரிகள் இந்த சாந்தனை கைது செஞ்சுட்டாங்க. இதுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு, நான் இந்த செய்தியெல்லாம் வந்து பத்திரிகைகளில் படித்த செய்திகளை தான் சொல்றேன். கொஞ்ச நாள் கழிச்சு உண்மையான குண்டு சாந்தனை கைது செய்து விட்டதாகவும், அதுக்குள்ள ஒரு 5-6 வருஷம் ஆயிட்டதாகவும், இந்த santhan தான் குற்றவாளின்னு நீதிமன்றம் தண்டித்து விட்டதால குண்டு சாந்தனை கொண்டுகிட்டு வந்து இல்லை இல்லை அவர் இல்லை இல்லை இவர் வேற அப்படின்னு சொன்னா இந்த வழக்கு குழம்பி போய்விடும், உளவுத்துறை அதிகாரிகள் மீது கெட்ட பேர் வந்துரும்னு சொல்லி அந்த குண்டு சாந்தனை
திருச்சியில் வச்சு என்கவுண்டர் பண்ணிடுறாங்க.
என்கவுண்டர் பண்ணிட்டதா
அவர் சரணடைகிறதா சொன்ன பிறகும், துப்பாக்கி தூக்காத பிறகும் கூட சுட்டு கொல்றாங்க அவர்.
சுட்டு கொல்றாங்க அப்படின்னு ஒரு செய்தியை வந்து கேள்விப்பட்ட போதுன்னு நான் உண்மையாகவே வந்து சினிமாவெல்லாம் தோற்று போவோம் போல இருக்குண்ணே. என்னடா கொடுமை, ஒரு அப்பாவி மனுஷன் வெளிநாட்டுக்கு போய் சம்பாரித்து தான் குடும்பத்தை காப்பாற்றணும்னு இங்கே வந்த ஒருத்தனை நீங்கள் சந்தேகத்தின் பேரில் அவனை கைது செஞ்சு 32 ஆண்டு காலம் அவனை வந்து செய்யாத ஒரு குற்றத்துக்கு ஒரு குற்றவாளியா தீவிரவாதியா சித்தரித்து அவனை சிறைக்குள்ளே வச்சு, சரி 32 வருஷம் கழிச்சு 2022 அவனை வந்து விடுதலை செஞ்சீங்களே, விடுதலை செஞ்சவனே சரி நீ உன் ஊருக்கு போ, உங்கள் அம்மாவை போய் பாரு, உன் குடும்பத்தை போய் பாருன்னு அனுப்புனீங்களான்னா அதையும் அனுப்பாமல் சிறப்பு முகாம் அப்படின்னு பேரில் மட்டும் சிறப்பை வச்சுக்கிட்டு ஒரு சித்திரவதை கூடத்துக்கு திருச்சியில் கொண்டு போய் அடைச்சு அங்கே வந்து எழுந்து நடப்பதற்கு கூட அனுமதி இல்லாமல், மருத்துவ உதவிகளை முறையாக கொடுக்காம, முறையான உணவு கொடுக்காம, பாத்ரூம் போனால் கூட வந்து 4 பேர் பாரா போட்டு அவங்கள மிக மோசமான ஒரு நடவடிக்கைக்கு உட்படுத்தி மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தி நோயாளியாக அவர்களை மாற்றி திருச்சியில் வச்சு ஜனவரி மாதம் திருச்சியில் வச்சு அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து முடியாது, சாந்தனை காப்பாற்ற முடியாதுங்கிற ஒரு நிலையில உயர் மருத்துவத்துக்காக இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு கொண்டு வந்தீங்க. கொண்டு வந்து இங்கே அவரை வச்சு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது இந்திய அரசாங்கம் அவரை வெளிநாட்டு அவர் சொந்த நாட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்துச்சு.
இன்னைக்கு அவர் உயிரோடு இருந்திருந்தா ஒரு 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 திரைப்படத்தினுடைய ஒரு இறுதி காட்சி போல இருக்குங்க. நினச்சா வந்து ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. காரணம் என்னென்னா, அரசாங்கம் அனுமதிச்சிருச்சு, ஒன்றிய அரசு அவர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு அனுமதிச்சிருச்சு. அந்த தாய் எவ்வளவு மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பா, தான் பையன் வந்தால் என்னென்னலாம் அவனுக்கு செஞ்சு கொடுக்கணும், எவ்வளவு அன்பை பொழியணும்னு அந்த தாய் வந்து கனவு கண்டிருப்பா. காது கேட்காத தாய், ஃபோனில் கூட அந்த அம்மாவால் பேச்சு பேச முடியாது, அப்படியான ஒரு தாய். அவளுடைய அந்த சாந்தனுடைய தம்பி தான் அண்ணனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு இங்கே வந்துட்டார். வந்து அண்ணனை கூட்டிகிட்டு போகிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்கிறாங்க. அவருடைய வழக்கறிஞர் புகழேந்தி சொல்கிறாரு, கிட்டத்தட்ட டிக்கெட்டெல்லாம் அவருக்கு வந்து போட்டாச்சு,
இன்னைக்கு இரவு 28 இரவு வந்து இங்கேருந்து ஃப்ளைட்டில் ஒரு மருத்துவ வசதியோடு கொண்டு போகிறதுக்கு முடிச்சுட்டாங்க ஏர்பஸ் விமானத்தில்.
ஃப்ளைட்டில் அவர் ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்டாங்க. ஆமாங்கண்ணே, எல்லா ஏற்பாடும் செஞ்சாச்சுங்க. இப்போ அந்த அம்மா காத்திருக்காங்க, தன் மகனை பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அவர் இன்றைக்கு அதிகாலை 7:15 மணிக்கு மாரடைப்பால் இறந்து விட்டார் அப்படிங்கிற செய்தி எப்படி இருக்கும்? அவருடைய தம்பி இங்கே வந்திருந்தார், தான் அண்ணனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்தவருக்கு இன்னொரு பேரடியான ஒரு செய்தி என்னன்னா, தன்னுடைய தாய்க்கு ரொம்ப உடம்பு முடியல, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு அங்கே ஆள் இல்லை. அவங்க santhan சிறையில் இருக்கிற போதே அவர் தந்தை தவறிட்டார். அதனால அவருடைய தம்பி அவசர அவசரமாக கிளம்பி தாயை ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போய் காப்பாற்றணுங்கிறதுக்காக அவர் இலங்கைக்கு கிளம்பி போயிட்டாரு. போய் அவர் நேரம் அந்த இலங்கையில் இறங்கி தான் இருப்பார், வீட்டுக்கு கூட போயிருக்க மாட்டார். அதுக்குள்ளே வந்து தன்னுடைய அண்ணன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வருவார், தாயின் மடியில் படுக்க வேண்டும், எங்கள் அம்மா கையால் நான் ஒருபடி சாதம் சோறு சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு எல்லா நோய்களும் போய்விடும்.
மருத்துவர்கள் பேசும்போது நானும் இருந்த பேசும்போது அவங்க மருத்துவர்கள் சொன்ன விஷயம் ரொம்ப
ஆமாம், ஆமாண்ணே. அவங்க வந்துண்ணே இந்த அவருக்கு இந்த கல்லீரல் ஏன் பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்கு பயாப்சி செஞ்சு அதை நோய் காரணத்தை தெரிஞ்சு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு santhan அவர்கள்ட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு santhan என்ன சொல்லியிருக்காரு, நான் எங்கள் அம்மா கிட்ட போகிறேன், எங்கள் அம்மா கையால் ஒரு வாய் சோறு தின்னுட்டேன் அப்படின்னு சொன்னால்
முடியவே முடியாது, நான் அனுமதிக்க மாட்டேன், ஏதாவது நடந்துடும், நான் இப்போ அம்மா கிட்ட போகணும், ஒரு வாய் அவங்க கையால் நான் சாப்பிட்ட பிறகு நான் என்ன ஆனாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன்.
அனுமதிக்க மாட்டேன். ஆமாண்ணே, எங்கள் அம்மா வந்து ஒரு வாய் சோறு எங்கள் அம்மா கையால் சாப்பிட்டுட்டேன்னா நான் நல்லா ஆயிடுவேன், அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொல்லட்டும், என்ன வேணாலும் ட்ரீட்மெண்ட் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நரம்பின் வழியாக ஒரு டியூப் போய் அந்த பயாப்சி அந்த கல்லீரல்லேருந்து எடுத்து சதையை எடுத்து கொண்டு வந்து அது எதனால் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத ஆய்வு செய்யணும்.
கல்லீரலேருந்து ஒரு சதை எடுப்பாங்க கொஞ்சம்.
santhan என்ன நினச்சிருக்காருன்னா, இந்த ட்ரீட்மெண்ட்டில் தனக்கு உயிர் போயிடுச்சுன்னா தான் அம்மாவை போய் பார்க்க முடியாது, அதனால் எனக்கு அந்த ட்ரீட்மெண்ட் வேண்டாம், எங்கள் அம்மாவை பார்த்த பிறகு நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் வேணாலும் கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு வந்து அவர் சொன்னதாகவும் அந்த மருத்துவ உயர் அதிகாரி டீன் வந்து சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டார்.
இந்த மருத்துவத்துக்கு அவர் கொஞ்சம் விடாப்படியாக இருந்தார், ஒத்துழைக்கலை, சொன்னதெல்லாம் எடுத்துக்கல.
அப்போ
அவர் ரொம்ப அம்மா அம்மா அப்படின்றதுலேயே அங்கே போகணும், அம்மாவை பார்க்கணும், அதில் தான் இருந்தார்.
ஆமாம் ஆமாம், கடைசி ஆசை, கடைசி ஆசை, கடைசி ஆசை நிராசையாக போச்சுன்னு. தாயை எப்படியாவது பார்த்துடணும், தாயின் மடியில் வந்து தலை வச்சு படுத்துடணும். இழந்த அந்த 32 ஆண்டு கால அந்த ஏக்கமே அந்த அம்மாவை பார்க்கணும் அப்படிங்கிறது தானே. இன்னைக்கு அந்த அம்மாவை பார்க்க அந்த பிள்ளை இன்னைக்கு வந்து பொணமாக போகுது அப்படின்னு அந்த தாயோட மனசு எப்படின்னே இருக்கும். சாக கொடுக்கறதுக்காகவா?
ஒரு 6 நாளுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய அவர் தம்பி மதிசுதா அவர்கிட்ட பேசினேன். அந்த மாதிரி நான் சென்னைக்கு வரப்போகிறேன்னா வந்தால் அவங்கள கட்டாயம் நான் பார்த்து பேசிட்டு வருவேன் அப்படின்னாரு.
ம்
சூழ்நிலை பார்க்க இங்கே ஒரு 3 நாள் இருந்திருக்கிறாரு.
ம்
அவர் நெருக்கடி நேராக பார்க்க முடியலன்னா அது இருக்கட்டும். பேசும்போது சொன்னார், இல்லை எல்லாம் முடிஞ்சது தம்பி, இன்னும் ஒரு 4 நாளில் இங்கேருந்து அனுப்பி வைக்கிறதுக்கான எல்லாம் ஏற்பாடு பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பேசும்போது, இல்லைன்னா எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னாரு. ஒரு வார்த்தை பட்டுன்னு வந்துச்சு.
அடாடாடா.
இருப்பார், பேசுவார், பேசுகிறப்ப சொல்லுவார் நம்பிக்கை இல்லை. என்ன நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல வந்தாருன்னா, அரசு இப்பவும் அனுப்பி வச்சிருமா அப்படின்ற ஒரு நம்பிக்கை பல முறை சொல்லி சொல்லி அம்மா ஏமாந்துட்டாங்க.
ஓ,
பெருத்த ஏமாற்றம் அம்மாவுக்கு, மனநலம் பாதிச்சு, கண்ணு தெரியல, காதும் கேட்கல.
ஆமாம் ஆமாம்.
நம்ம திரும்ப திரும்ப நான் எப்படின்னா அம்மாட்ட சொல்லல, முடிஞ்சிருச்சு, இதை வந்துடுவார், விடுதலை வந்துடுவாருன்னு நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம். இதை வந்துடுவாங்க, இந்த மாதம் வந்துடுவாங்க, பல முறை அம்மாவுக்கு சொல்லி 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 நம்பிக்கை இழந்து போயிட்டாங்க. இப்போ பார்க்கலாண்ணே, 4 நாள் சொல்லியிருக்கிறாங்க அனுப்பி வைக்கிறதுன்னு, பார்க்கலாண்ணே, நானும் வந்துட்டு அழைச்சிட்டு வர்றதுக்கு இருக்கிறேண்ணே, ஏற்பாடு நடந்துட்டு இருக்குண்ணே, பார்க்கலாண்ணே அதான் சொன்னார். இறுதியாக அவர் சொன்ன வார்த்தை இதுதான். அம்மாவுக்கும் உடம்பு முடியல, ரொம்ப இதுவாக இருக்கிறாரு, எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னா ஞாபகம் அம்மா வரப்போ ஒரு ஒரு டைம் அம்மா கேட்குறது இதான் கேட்குறாங்க. நாங்கள் ஒரு ஒரு முறை இதை சொல்லி எப்படின்னா ஏமாற்றிட்டு இருக்கிறது. நல்லபடியாக வந்துட்டா மகிழ்ச்சின்னா எனக்கு என்னவோ திரும்ப இழுக்கடிப்பாங்க, திரும்ப ஏதோ ஒன்று நடக்கும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தார். அவர் சொன்ன வார்த்தையினுடைய அர்த்தம் எப்படி முடியும்னு நமக்கு தெரியல.
இதுக்காகவா இத்தனை ஆண்டு காலம் வந்து santhan அவர்களை சாகடிக்கவா இத்தனை ஆண்டு காலம் நம்ம போராடணும்னு மனசுக்கு வந்து வலியாக இருக்குன்னு. இந்த ஏழு தமிழர் விடுதலைக்காக எவ்வளவோ போராட்டங்களை நம்ம வந்து செஞ்சோம். இந்த வேலூர் சிறைச்சாலையில் santhan முருகன் பேரறிவாளன் இருக்கிற போது கிட்டத்தட்ட வந்து 25க்கும் மேற்பட்ட தடவை வேலூருக்கு போய் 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 அவங்கள பார்த்து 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 ஆறுதல் சொல்லி ஆறுதல் சொல்லி.
தன்னை யாரும் பார்க்க வரல அப்படி ஒரு எண்ணம் அவருக்கு முதல்ல இருந்தது இல்லை, உங்ககிட்ட அதை பகிர்ந்து இருக்கிறாரு போல இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். அவருக்கு அதாவது ஒரு மனுவுக்கு 3 பேரோ 4 பேரோ பார்க்கலாம். நான் ஒரு 4-5 பேர் 10 பேர் வரணும்னா 3 பேர் வேலையும் மனு போட்டு வர்றாங்க. ஆனால் என்ன பார்க்கறதுக்குன்னு யாரும் வரலைங்கிற உணர்வு சாந்தனுக்கு இருந்துச்சு. அதை ஆமாம், அது அவர் பேரை போட்டு
அதை அந்த குறையை நீங்கள் தீர்த்து வச்சுங்க. அவருக்கு அவர் பேரை போட்டு, நான் எப்போ போனாலும் சாந்தனுக்கு மனு போட்டு தான் மற்றவங்கள பார்க்கறது. ஏன்னா அந்த ஒரு குறை அவருக்கு இருந்துக்கிட்டே இருந்தது.
ஆமாம் அதுதான் அதுதான். முருகன் அண்ணனை பொறுத்தவரையில் அவர் ஜோவியலான டைப்பு. ஆனால் santhan அப்படி கிடையாது. நீங்கள் சாந்தனுக்கு மனு போட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா மகிழ்ச்சியாக வருவாப்புல. நீங்கள் மொத்தமாக 3 பேருக்கும் மனு போட்டு நீங்கள் போனீங்கன்னா santhan மட்டும் வரமாட்டார். நம்மளை உள்ளே விட்டுருவாங்க. ஆனால் பார்ப்பதற்கு முருகனும் பேரறிவாளனும் வந்துருவாங்க, santhan அண்ணா வரமாட்டார். ஆனால் சாந்தண்ணாவுக்கு மனு போட்டு நான் போனேன்னா சாந்தண்ணாவுக்கு மனு போட்டு பார்ப்பேன். அவரோட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசுவேன். அதை வந்து நம்ம பேரறிவாளன் அண்ணன் அதை அனுமதிப்பார். நீங்கள் santhan அண்ணங்கிட்ட பேசிட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு அவர் காத்துக்கிட்டு இருப்பார். ஸோ
பொதுவாக மற்றவங்க எல்லா கதையும் பேசுவாங்க, இவர் எதை பற்றி மட்டும் பேச மாட்டார்.
ஆமாம்
அவர்கிட்ட அந்த புத்த ஒரு குழந்தைய கொண்டு வந்து வச்சுட்டு என் குழந்தைய பாருன்ற மாதிரி தான் திரும்ப திரும்ப அதுக்குள்ளே அந்த கதை, சிறுகதை இது எப்படி இருக்கணும் நம்ம பார்க்க போயிருக்கிற அந்த மனநிலையில் அரை மணி நேரத்தில் அந்த கதையை படித்து அவனுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லணுன்றதை மட்டும்தான் அவன் தம்பி எதிர்பார்த்துட்டு இருந்தான்.
ஆமாம் அப்படிதான் அவருடைய. ஆமாண்ணே ஆமாண்ணே, இல்லைண்ணே இல்லைண்ணே.
வேறு எதுவுமே அவன் பெருசாக எதிர்பார்த்தது இல்லை. நம்ம தம்பி இதை விட்டுட்டு வேறு எதனா பேசுவோம் தம்பின்னா நான் முதல்ல எது சொல்லுன்னா அவன் உலகம் அதுவாக தான் இருந்திருக்குது.
ரெண்டாவதுண்ணே, நீங்கள் நான் வந்து என்ன நினைக்கிறேன்னாண்ணே, இது ஒரு அரச பயங்கரவாதத்தின் திட்டமிடப்பட்ட ஒரு படுகொலையாகவே நான் வந்து கருதுறேண்ணே. கிட்டத்தட்ட ஒரு 32 ஆண்டு காலம் சிறைக்குள்ளே இருந்துட்டு இந்த நாட்டின் உச்ச நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்யலாம் அப்படின்னு சொன்னபோது எந்த காரணமும் இல்லாமல் அவங்கள கொண்டுட்டு போய் சிறப்பு முகாமுக்குள்ளே வச்சு அடைச்சு சித்திரவதை செஞ்சது இருக்குல்லண்ணே, இது வந்து ரொம்ப மனிதநேயமற்ற ஒரு செயல். உலகத்தில் எந்த நாட்டிலும் இந்த கொடுமை வந்து நடந்ததில்லை அப்படின்னு நான் வந்து கருதுறேன். இன்றைக்கு அந்த சிறப்பு முகாமுக்குள் santhan அவர்கள் அடைக்கப்படாம இருந்திருந்தால்,
நீண்ட கால கட்டாயம் இருந்திருப்பார், கட்டாயம் இருந்திருப்பார்.
ஆமா, நீண்ட காலம் அவர் வந்து உயிரோடு இருந்திருப்பார்.
இன்னும் சொல்லப்போனால் எல்லாரும் சொல்ல வந்த விஷயம், அந்த தம்பி எனக்கு 2-3 செய்தி சொல்லி அனுப்பியிருந்தது நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, சிறை கொள்ளக்கூடவும் பரவாயில்ல, ஏன்னா அங்கே எல்லா சக அதிகாரிகள் ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலே பழகினவங்க, தொடர்ச்சியாக பழகிட்டு இருந்தவங்க, இவர் சொன்னால் அங்கே கேட்கக்கூடிய அளவுக்கு நிலமை இருந்துட்டு இருந்தது.
ம் ஆமா
பல்வேறு தரப்பில் இருக்கக்கூடிய கைதிகளும் அவங்க பிரச்சனைகளை பார்க்கறது பேசுறது பொழுது வரைக்கும் அவருக்கு அந்த மன உளைச்சல் இல்லாத ஒரு இதுவாக இருந்துட்டு இருந்தது. நல்லா நடந்து போகலாம் வரலாம் அப்படின்லாம் இருந்தது, தியானம் பண்ணுவார். ஆனால் இங்கே வந்துட்டோன்னே சுத்தமாக எல்லாம் சுருங்கி போன மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா ஆமா,
யாருமே பார்க்க முடியாது, யாருமே பார்க்க முடியாது. அதுவே ஒரு பெரிய
உறவினர்கள் மட்டும்தான் பார்க்க முடியும், வழக்கறிஞர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கடும் நெருக்கடியை வந்து சிறப்பு முகாமில் ஏற்படுத்திட்டாங்க. அது ஏன் செய்கிறாங்க அப்படின்னு தான் புரியல. இப்போ கூட நம்ம என்ன வேண்டுறோம் அப்படின்னா, மீதி இருக்கக்கூடிய 3 பேரை கொலை செய்து விடாதீர்கள், அந்த 3 பேரையாவது நீங்கள் வந்து உயிரோட வந்து அவங்க வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த பூமியில வாழ்றதுக்கு அனுமதிங்க. மதிப்புக்குரிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள், முருகன் அவர்கள், ராபர்ட் பயாஸ் அவர்கள், இவர்களையும் நீங்கள் சிறப்பு முகாமுக்குள்ள வச்சு கொன்னுறாதீங்க.
இல்லை, அவங்களும் 15 நாள் உண்ணாவிரதம் வந்து இப்போ 4 நாளுக்கு முன்னாடி தான் முடிச்சிருக்கிறாங்க.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஆமாம்.
உண்ணாவிரதத்தை சமரசமாக அதிகாரிகள் பேசி உள்ள நடமாடுறதுக்கு, விளையாடுறதுக்கு உடம்பு வந்து ஒரு மாதிரி உட்காந்த இடத்துலையே இருக்கிறது வந்து ஒரு மாதிரி ஆயிடுது, அது எல்லா விதத்துலையும் பாதிக்குது அப்படின்னு ராபர்ட் பயாஸு அவர் நோக்கம் அதுதான், நடக்கக்கூட விட மாட்டிருக்காங்க அப்படின்னு.
அதுல இன்னும் ஜெயக்குமார் அண்ணன் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கார். ஆமாம் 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 ம் ஆமாம்.
இப்போ அது விட்டுருக்காங்க போல இருக்கு.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் ஒரு இந்திய குடிமகளை திருமணம் செய்திருக்கிறார். ஜெயக்குமார் ஒரு இந்திய குடிமகளை திருமணம் செய்திருக்கிறார். ராபர்ட் பயாஸ் அண்ணன் தான் நீங்கள் வந்து உங்களுடைய வாதப்படி பார்த்தாலும் வெளிநாட்டுக்காரன்னு சொல்லலாம். அப்போ தன்னுடைய மனைவி இந்தியாவில் இருக்காங்க, ரெண்டு பேருக்குமே இந்திய பிரஜையை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க அவங்க வீட்டில் இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ நம்ம ஒரு கேள்வி எழுப்புகிறோம். என்ன கேள்வி எழுப்புறோம்னா, அண்ணன் பேரறிவாளன், அக்கா நளினி அவர்கள், மதிப்புக்குரிய அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள், இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு வெளியில இருக்காங்க. வெளியில வந்து இவ்வளவு நாள் ஆச்சு. இவ்வளவு நாளைக்கு பிறகும் அவங்களால் ஏதேனும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கா?
ஒன்றும் இல்லை. இதில் ஒரு லீகலாக ஒரு பிரச்சனையை பார்த்தீங்கன்னாக்கா, சாந்தனிடம் பாஸ்போர்ட் இருக்குது.
ம்
பாஸ்போர்ட் கடவு சீட்டு மூலமாக தான் இங்கே வந்தார்.
ஆமாம்.
முருகனுக்கு பாஸ்போர்ட் இருக்குது, பிரச்சனை இல்லை.
ம்
ராபர்ட் பயாஸ் வந்தோடனே இங்கே அகதியாக வந்து பதிவு செய்துட்டார்.
ஆமாம்
இப்போ என்ன பிரச்சனை? நீங்கள் வந்து அவருடைய மனைவி இங்கே இருக்காங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான்.
ஆமாம்.
இன்னும் ஜெயக்குமார் இங்கே இருக்குது.
ம்
ஜெயக்குமார் அகதியாக பதிவு பண்ணவர் அவரும்.
ம்
இங்கே எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை ஆயிரம் பேர் இருக்காங்க அகதியாக அங்கே பதிவு செய்துட்டு அந்த மாதிரி இருந்துட்டு அவங்க வீட்டில் இருந்துட்டு போகலாங்க.
ஆமாம். இருந்துட்டு போகலாமே, என்ன தப்பு இருக்கு? நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ விசா
ஜெயக்குமாருக்கு ராபர்ட் பயாஸ் உறவினர், அந்த வகையாலாவது நீ வெளியில் இருந்துக்கன்னு விட்டுருக்கலாம்.
இருக்கலாமே.
அதை
இல்லை இல்லை, நான் அதனால தான் நான் சொல்கிறேன்னே, நீங்கள் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைது செய்து 32 ஆண்டு காலம் சிறையில் வைத்து விடுதலை செய்திருக்கிற மதிப்புக்குரிய அண்ணன் ரவிச்சந்திரன், மதிப்புக்குரிய அண்ணன் பேரறிவாளன், மதிப்புக்குரிய அக்கா நளினி, இவர்களால் இந்திய அரசுக்கோ தமிழக அரசுக்கோ ஏதேனும் சட்ட ஒழுங்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கான்னு நான் கேட்குறேன்.
இல்லை சிக்கல் இல்லை.
ஒன்றும் இல்லை.
இப்போ என்ன அந்த அரசுக்கு நெருக்கடியை நான் நினைக்கிறேன்னா, congress கூட கூட்டணி அவங்க மனம் எதனா சுளிக்கும், அதனால் இப்படி வந்து சாதகமாக எதுவும் செய்திடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்துக்குள்ளாக இருக்கலாம்.
அதை தான். சரி, ஒன்றிய அரசு வந்து காங்கிரஸுக்கு எதிராக தானே இருக்கு, bjp அரசு. bjp அரசு செய்யலாமே, bjpக்கு என்ன சிக்கல்? இப்போ வெளியில வந்தவங்களால எந்த
இல்லை, மாநில அரசு ஒரு அழுத்தம் கொடுத்து இது இவங்க வந்து செய்தி வேகமாக எடுத்திருந்தாங்கனாக்கா நிறைய விஷயங்கள் செய்திருக்கலாம். நீங்கள் வந்து வெளியில் இருங்கன்னு அனுமதிச்சிருக்கலாம், புரியுதுல்ல?
ஆமாம் ஆமாம்,
இல்லை சரி, நீங்கள் வந்து சந்திக்கக்கூடியவங்களா சந்திங்கன்னு சொல்லலாம். மருத்துவமனையில் அனுமதிச்சவர்கள் கூட பார்க்க விடலை யாருமே.
அதுதான் அதுதான்
இப்படி ஒரு இறுக்கம் ஏன் காட்டணும்? அதை தான் சொல்ல வரோம். கூட்டணி கட்சி congress, அது மன நோக்கக்கூடாது அப்படின்னு இவங்க நினைச்சிருக்கலான்னு நான் சொல்ல வரேன்.
இவங்க நினைச்சுக்குவாங்கண்ணே. திராவிட முன்னேற்ற கழகம் இருக்க, இது நினைச்சா இந்த சிறப்பு முகாம் யாரு உருவாக்குனது? இந்த சிறப்பு முகாம்களை அவங்க அப்பா தானே உருவாக்குனார்.
அவர் தான் ஐயா தான் உருவாக்குனார், கலைஞர்.
கலைஞர் கருணாநிதி காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது தான் இந்த சிறப்பு முகாம்.
ஆமாம்,
இது எதுக்கு இதை இழுத்து மூடிடலாமே?
எதற்காக இந்த சிறப்பு முகாம் இருக்கு? யாருக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு இருக்கு?
குற்றச்சாட்டு நீதிமன்றத்தில் ஒப்படை, சிறையில் இருக்கட்டும், தண்டனை முடிஞ்சு வெளியில் வந்து போயிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ வெளில வந்தால் வெளில போகிறாங்க அவங்கவுங்க. எதுக்கு சிறப்பு முகாம்? இந்த கோரிக்கையை முன்வைத்து naam tamilar கட்சி 2 முறை அண்ணன் செந்தமிழன் Seeman திருச்சியில் அங்கேயே மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு.
2 முறை போராடி இருக்கிறார் அங்கே, அது அங்கே
எந்த பதிலும் வந்து அரசு வந்து சொல்லலை. இன்றைக்கு சாந்தனுடைய மரணமாவது இந்த திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த சித்திரவதை முகாமுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கட்டும். santhan அவர்களுடைய மரணமாவது இன்னமும் வந்து அந்த சித்திரவதை கூடத்துக்குள் சிறப்பு முகாமுக்குள் இருக்கிற மதிப்புக்குரிய அண்ணன் ராபர்ட் பயாஸ், அண்ணன் முருகன் அவர்கள், அண்ணன் ஜெயக்குமார், இவங்களையாவது உயிரோடு வந்து வெளியில விடுங்க. அவர்கள் விரும்பிய நாட்டுக்கு அவங்க போகட்டும். அவங்க முருகனுக்கு அண்ணன் நளினி அக்கா இங்கே தான் இருக்காங்க, வெளியில இருக்கட்டும். அவர் விரும்புகிற நாட்டுக்கு அவர் போகட்டும். மகள் லண்டன்ல இருக்கா, அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து வாழணும்னு தான் அவங்க விரும்புகிறாங்க, அங்கே போகட்டும் அவங்க. ஜெயக்குமார் அண்ணன் இங்கே மனைவி குழந்தையெல்லாம் இங்கே தான் இருக்காங்க, அவர் இருக்கட்டும். ராபர்ட் பயாஸ் அண்ணன் எந்த நாட்டுக்கு போக விரும்புகிறாரோ அவருடைய குடும்பம் வெளிநாட்டில் இருக்கு, மகன் வெளிநாட்டில் இருக்காரு, அவர் போக விரும்பட்டும். என்ன பிரச்சனை உங்களுக்கு அவங்கள வெளியில் அனுப்புறதுல? 32 வருஷம் உள்ளே இருந்து சித்திரவதை அனுபவிச்சாங்களே, அது பத்தாதா? இதுதான் வந்து தர்மமா? இதுதான் நியாயமா? நான் கேட்குறேன். இவங்களெல்லாம் சித்திரவதை கூடத்துக்குள் கொண்ட வைங்க, சிறப்பு முகாமில் வைங்கன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லலையே. அவர்கள் விடுதலை செய்ய சொல்லி தானே உச்ச நீதிமன்றம் சொன்னிச்சு. இந்த பண்ணி கொன்னுபிட்டீங்களே ஒரு மனிதனை, ஒரு அப்பாவிய, ஒரு குற்றம் செய்யாதவனை, தவறுதலாக கைது செய்யப்பட்டவனை இந்த கொன்னுட்டீங்களே, அந்த தாய்க்கு யார் பதில் சொல்லுவா? தர்மப்படி யாருங்க பதில் சொல்றது அந்த அம்மாவுக்கு?
யாருமே சொல்ல முடியாது. இந்த இறுதியாக நீங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம், சாந்தனோட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இறுதி அந்த நாட்களை பற்றி பேசிகிட்டு இருந்தார். நாளை இரவு முன்னிரவு நேரம் 8 மணி 7 மணி 7:30 ஏதோ சொல்லியிருந்தார். விமானத்தில் ஒரு டிக்கெட் போய் ஆகணும்.
ஆமாம்,
விடிஞ்ச உடனே அன்னைக்கு இரவு, அன்று இரவு தான் மாடியில் படுத்துன்னு இருக்கும்போது திடீர்னு ஒரு திபு திபுன்னு ஒரு வந்து சத்தம் கேட்டது. அப்படியே மேலே விழுந்து அழுத்துறாங்கன்னு அழுத்தி என்ன எனக்கு நான் திமிர்றேன், நான் பிரண்டு இழுக்கிறேன், என்னால் முடியலை. சரின்னு சொல்லிட்டு இந்த காலரில் என்கிட்ட இருந்த அந்த இதை வந்து நான் கடிக்க முயற்சி பண்ணுறேன். பட்டுன்னு நான் பிடிச்சி இது பண்ணி வாயில் கையை விட்டு எல்லாம் பிடிச்சி என்னை கையை பின்னாடி கட்டிட்டாங்க, அரெஸ்ட்டு. அன்னைக்கு ஒரு நாள் இருந்திருந்தாங்கன்னா எனக்கும் இதுக்குமே சம்மந்தம் இல்லை. அன்னைக்கு ஒரு நாள் இருந்திருந்தாங்கன்னா நான் நேராக இதை விட்டு ஒரு நாள், ஒரே ஒரு நாள் இருந்தால் அன்னைக்கு இரவு விடிந்தால் அன்னைக்கு இரவு நான் லண்டனுக்கு போய் சேர்ந்துருப்பேன்.
நான் வெளிநாட்டுக்கு போயிருப்பேன். ஆ ம்
நான் இன்னைக்கு என் குடும்பம் எங்கேயோ இருந்திருக்கும் சொன்னார். அப்படியே நேராக இறுதி கட்டம் இங்கே வாங்க.
இன்று இரவு 28ஆம் தேதி இன்று முன்னிரவு நேரம் ஃப்ளைட்டில் அவர் மருத்துவ வசதியோடு உயிரோடு சென்று அங்கே அம்மா கிட்ட காமிச்சு அம்மா கையால் அவருடைய இறுதி ஆசையை மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருந்து, அம்மா கையால் ஒரு வாய் நான் சோறு வாங்கி சாப்பிட்டு அந்த மடியில் தலையை வச்சு படுத்துட்டு பிறகு நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் சொல்கிறீங்களோ அதை நான் செய்துக்கிறேன் அங்கே, இல்லை இங்கே கூட நான் வந்து செய்துக்கிறேன் அப்படின்னு தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்த அந்த santhan இன்னைக்கு இரவு பயணமாகணும்.
ம்
இன்று அதிகாலை
இறந்து போயிட்டார். எப்படி ஒரு ஒரு ஒற்றுமை பாருங்க. அவரை வந்து இழந்து வாடுகிற உலகம் முழுதும் இருக்கக்கூடிய தமிழ் உறவுகள், தமிழகத்தில் சாந்தனுடைய விடுதலைக்காக தொடர்ச்சியாக போராடிய தமிழர்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவிச்சுக்கிறேண்ணே. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய இரங்கலையும் தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம்.
ரொம்ப வணக்கண்ணே.